தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலில் இருந்த அருள்வாக்கு, அதிகாரம் 6, இறை திருவசனம் 3. படைகளின் ஆண்டவர் தூயவர், தூயவர், தூயவர். மண்ணுலகம் முழுவதும் அவரது மாட்சியால் நிறைந்துள்ளது. உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல. உம் தயை என்னை கைவிடல. வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தேன். வெறும் கையாய் நான் கடந்து வந்தேன், இரு பரிவாரங்கள் எனக்கு தந்தேன். ஏல் எல்லோகி ஏல் எல்லோகி ஏல் எல்லோகி உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகி ஏல் எல்லோகி ஏல் எல்லோகி உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல. உம் தயை என்னை கைவிடல. வேண்டினோர் எல்லார் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். வேண்டினோர் எல்லார் விடை பெற்ற போதும் வேண்டியதெல்லாம் எனக்கு தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாய் மாற்றி தந்தீர். பரதேசியாய் நான் தங்கினதை சுதந்திரமாய் மாற்றி தந்தீர். ஏல் எல்லோகி ஏல் எல்லோகி ஏல் எல்லோகி உம்மை துதிப்பேன். ஏல் எல்லோகி ஏல் எல்லோகி ஏல் எல்லோகி உம்மை துதிப்பேன். உம்மை நம்பி வந்தேன், நான் வெட்கப்படல. உந்தையை என்னை கைவிடல. அறுவடையின் ஆண்டவரே, அபிஷேகம் செய்பவரே, ஆவியானவரை பொழிபவரே, ஆற்றலாய் உள்ளவரே, மூவர் இறைவா, உம்மை நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். இதோ உமக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட இந்த ஞாயிறு கடன் திருநாளில் காலை முதல் இந்த நொடி பொழுது வரையிலும் அப்பா தந்தையே, உமது பரிவிரக்கத்தால், உமது பாசத்தால், உமது உடனிருப்பால், உமது பரிந்து பேசுதலால் எங்களுக்கு எல்லாமுமாய் இருந்தீர். உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். அதிசயம் செய்தீர், அற்புதங்கள் செய்தீர், எம்மை அணைத்தீர், அன்பை அள்ளி கொடுத்தீர். நன்றி ராஜா.
அப்பா தந்தையே இறைவா, இந்த நாளிலே நாங்கள் குடும்பம் குடும்பமாக இணைந்து எங்களது உறவுகளை புதுப்பித்து கொள்ள, இதோ ஞாயிறு கடன் திருநாள் திருப்பலியிலே முழுமையாக பங்கேற்க எமக்கு கொடுத்த வாய்ப்பிற்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்னும் சிறப்பாக இறை வார்த்தையில இறைவாக்கினர் எசாயாவை இன்னும் சீடர்களை தூய பவுலடியாரை நீர் அழைத்து இறை அழைத்தலின் மேன்மையை இன்றைய நாளிலே எமக்கு கொடுத்தீர். நாங்கள் இல்லற வாழ்க்கைக்கும் துறவற வாழ்க்கைக்கும் அழைப்பு பெற்றவர்களாக இருக்கிறோம். நீர் கொடுத்த அழைப்பிலே முழுமையாக பிரமாணிக்கமாக இருந்து நிலை வாழ்வை நாங்கள் உரிமையாக்கி கொள்ளக்கூடிய மனதை எங்களுக்கு தருவீராக. இன்னுமாய் உமது பணியை செய்ய, சாட்சியுள்ள வாழ்வு வாழ, நீர் விட்டு சென்ற பணியை தியாகத்தோடு உண்மையோடு உமக்கு உகந்த விதத்தில் செய்யக்கூடிய தாராள மனதை இதோ அறுவடையின் நாயகரே இளமுள்ளங்களுக்கு கொடுக்க வேண்டுமாய் நாங்கள் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் தகப்பனே. எம்மை அழைத்தவரே உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். உண்மையுள்ளவரே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். வாஞ்சையாய் தேடுகிற உம் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் அரவணைக்கின்ற அன்பு தெய்வமே இறைவா, உம்மை அல்லாமல் நாங்கள் யாரை ஆண்டவரை நேசிப்போம்? உமக்காக அல்லாமல் நாங்கள் யாருக்காக வாழுவோம் தகப்பனே? இதோ எங்களை முழுவதும் உம்மிடம் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாம் உம்மால் ஆகும் என்று நாங்கள் நம்பி உம்மிடத்தில இந்த அகிலத்தையும் சிறப்பாக எங்களையும் ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. இருளாய் இருந்த எங்கள் வாழ்வை நீர் வெளிச்சமாக்கி நீர் தகப்பனே. தகப்பனை, நிலையில்லாத இந்த வாழ்விலே நிலையாய் எங்கள் குடும்பத்திற்கு வந்து அரணும் கோட்டையுமாயிருந்து எங்களை பாதுகாத்தீர். உமது அருளை கொடுத்தீர், ஆசீரை கொடுத்தீர், அரவணைத்தீர், அன்பு செய்தீர் தகப்பனே. உமக்கு கொடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். எத்தனை முறை நாங்கள் இடறினாலும் தகப்பனே அத்தனையும் நீர் மன்னித்தீர் தகப்பனே. நன்மையும் கிருபையும் எம்மை தொடர்ந்து வரச் செய்தீர். நன்றி ஆண்டவரே. தாயின் கருவில் உருவாகும் முன்பே பெயர் சொல்லி அழைத்த அன்பு தெய்வமே இறைவா, தாயினும் மேலாக அன்பு வைத்து எமக்காக உயிரையும் கொடுத்த தகப்பனே, இந்த நாளிலே எம்மை ஆசீர்வதித்தது போல சிறப்பாக இந்த நாளிலே தகப்பனே ஞாயிற்றுக்கிழமை எங்களது ஓய்வு நாளை முழுமையாக ஆசீர்வதித்தீர். இன்றைய நாளிலே பல்வேறு திருவிழாக்கு நாங்கள் கொண்டாடி மகிழ எமக்கு வாய்ப்பினை கொடுத்தீர். நன்றியப்பா. இன்னும் சிறப்பாக தகப்பன எங்கள் இன்றைய நாளிலே பிறந்த குழந்தைகள் முதல் பிறந்த நாள் விழா, திருமண நாள் விழா, இன்னும் பல்வேறு சுபகாரியங்களை கொண்டாடி மகிழ்ந்த அத்தனை குழந்தைகளையும் அனைவரையும் உமது கரங்களிலே ஒப்புக் கொடுக்கின்றோம். வாழ்வில் புதிய ஆண்டை கொடுத்திருக்கின்றீர், புதிய நாளை கொடுத்திருக்கின்றீர். நீர் பூரண ஆசீர்வாதத்தால் நிரப்புவீர் என்ற நம்பிக்கையில் அத்தனை பிள்ளைகளையும் உம்மிடம் ஒப்புக் கொடுக்கிறோம் தகப்பனே. தாயானவள் தன் பாலனை மறந்தாலும் எம்மை மறவாத அன்பு தகப்பனே, தகப்பனை போல் இரக்கமுள்ள பரிசுத்தரே, உம்மை நாங்கள் ஆராதித்து இந்த இரவையெல்லாம் ஒப்புக் கொடுக்கின்றோம். தூயவர் குழு உம்மை பரிசுத்தர் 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 என்று துதிக்கின்ற இதே வேளையில் தூசிக்கும் துரும்புக்கும் சமமான நாங்களும் நீர் தூயவர் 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 என்று துதித்து இந்த இரவில உம் திருவடியில் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கிறோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.